Hi guys, welcome to Inba Tamilan All in All channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களை ஒரு தோட்டத்துக்கு அழைச்சிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு சப்பாத்தி ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா முடக்கத்தான் கீரை சப்பாத்தி. இது சாப்பிட்டா இந்த முட்டி வலி எல்லா வலியும் தீந்துடும். அந்த கீரை எப்படி இருக்கும், அது எப்படி பறித்து எப்படி சமைக்க போகிறோன்றதை பார்க்கலாம். அதனால் இன்றைக்கி உங்களுக்கு தோட்டத்துக்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அந்த இலையை பார்க்குறீங்களா? இதோ இதுதான் முடக்கத்தான் கீரை. இது வந்து கொடி மாதிரி இருக்கும். இங்கே சின்ன சின்ன ரெட் கலரில் காய வச்சுருக்கு பார்க்குறீங்களா? பட்டாசு காய் அது பேர் சொல்லுவாங்க. இங்கே தான் முடக்கத்தான் கீரை வந்து பறிக்க போகிறேன். மழை பெஞ்சதுனால நிறைய புல்லெல்லாம் முளைச்சிருக்கு. முடக்கத்தான் கீரையும் நல்லா வளர்ந்துருக்கீங்க. நான் உங்களுக்கு பறித்து காட்டுறேன். கீரை பறிச்சாச்சு. இப்போ என் கையில் இருக்குது பாருங்கள், இதுதான் முடக்கற்றான் கீரை. இதில் பாருங்கள், இந்த மாதிரிலாம் காய் இருக்கும். இது முடக்கற்றான்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியாது, பட்டாசு காயின்னு சொன்னால் தெரியும். இப்போ இதை நம்ம கிச்சனுக்கு எடுத்துகிட்டு போய் சமைக்கலாம். இப்போ நம்ம கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. இதுதான் வந்து கீரை. இப்போ இது வந்து இந்த மாதிரி பறித்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க தனியாக. இதை வச்சு நம்ம சப்பாத்தி செய்ய போகிறோம். மூட்டு வலி போக்கும் முடக்கத்தான் சப்பாத்தி இப்போ எப்படி செய்யறது, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். தேவையான அளவு சால்ட் எடுத்துக்கோங்க. மாவு பேசுறதுக்காக கொஞ்சோண்டு எண்ணெய் எடுத்துருக்கேன். சீரகத்தூள் மிளகுத்தூள் ரெண்டும் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நம்ம பறிச்சுட்டு வந்தோம் இல்லையா கீரை, இந்த மாதிரி நல்லா பொடியாக நறுக்கி இதை நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கினேன். தேவையான அளவு கோதுமை மாவு. இதை வச்சு நம்ம சப்பாத்தியை ரெடி பண்ணலாம். வாங்க சப்பாத்தி மாவு எப்படி பிசையணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம், இல்லைன்னா பேனில் எதுனா நம்ம எடுத்துக்கலாம். பிசையறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கணும். ஃபஸ்ட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் மாவை வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். அடுத்தது நம்ம எடுத்து வச்சுக்கிற கோதுமை மாவை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகுத்தூள், மிளகுத்தூளுக்கு அப்புறம் சீரகத்தூள். மிளகுத்தூளும் சீரகத்தூளும் நம்ம வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த முடக்கற்றான் கீரையோட டேஸ்ட் வந்து அதோட சேர்ந்து நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ நம்ம வந்து ஃபைனலாக கீரை ஆட் பண்ணிக்கலாம். இதை வதக்கியெல்லாம் ஆட் பண்ணக்கூடாது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து ஆட் பண்ணிக்கலாம் மாவில். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம், பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து இதை நம்ம பிசைஞ்சிக்க போகிறோம்.
லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி பிசைங்க. ஏன்னா அந்த கீரையிலிருந்தும் லைட்டாக தண்ணி வந்துகிட்டே இருக்கும். அதனால் முதல்ல தண்ணி வந்து ஊற்றிடாதீங்க. இப்போ ஃபைனலாக நம்ம லைட்டாக ஆயில் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு 15 மினிட்ஸ் வந்து ஊறினா சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக வரும். இது வந்து ஊறட்டும். இது மேலே லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சிங்கன்னா மாவு வந்து காயாது, அப்படியே இருக்கும். இப்போ மாவு நல்லா ஊறியாச்சு. நம்ம சப்பாத்தி எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸில் வந்து மாவை உருண்டை பண்ணி இப்போ நம்ம தேய்க்க போகிறோம். இப்போ தேய்ச்சாச்சு. இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கிற மாவை வந்து நம்ம ஃபுல்லாக சப்பாத்தி தேய்ச்சி வச்சுக்க போகிறோம். இப்போ வாங்க சப்பாத்தி சுடலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. அதில் தோசைக்கல்லை வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். நம்ம எண்ணெய் லைட்டாக சூடானதும் நம்ம தேய்ச்சி வச்ச சப்பாத்தியை போட்டுக்கலாம். இப்போ சுற்றியும் லைட்டாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வேகட்டும். கீரை வந்து பச்சையாக தெரியக்கூடாது, லைட்டாக ப்ரௌனிஷாக ஆகணும்.
இந்த முடக்கற்றான் வந்து நம்ம சாப்பிட்றதுனால மூட்டு வலி, கழுத்து வலி, நரம்பு வலிக்கெல்லாம் இது ரொம்ப உகந்தது. அதனால் இதை வந்து முக்கியமாக சுகர் பேஷண்ட்டுங்கெல்லாம் இதில் நல்லா விரும்பி சாப்பிடலாம். ஏன்னா மோஸ்ட்லி அவங்க சப்பாத்தி தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. அதனால் இது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் செஞ்சு கொடுத்தோம்னா இன்னும் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்மளோட சப்பாத்தி ஆல்மோஸ்ட் ரெடி ஆயாச்சு. எல்லா பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக வேகட்டும். இப்போ இதை நம்ம எடுத்தாச்சு, சர்வ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டான சப்பாத்தி. ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடக்கத்தான் வந்து நார்மலாகவே கொஞ்சம் கசப்பு தன்மையாக இருக்கும். அதனால் அதிகமாக விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதை வந்து இந்த மாதிரி சப்பாத்தியில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட குணங்கள்லாம் நம்மளுக்கு முழுசாக கிடைக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.